நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. AvaiyarPadasalai.org.
அனாவசியமாக பேசி அவரை வந்து பார்த்திங்கன்னா பேட் வேர்ட்ஸில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. செருப்பை தூக்கி வீசி அசிங்கமாக ஆபாசமாக பேசியிருக்காங்க. தன்னை தற்காத்துக்கிறதுக்காக இவங்க ஏதாவது இது பண்ணால் ஓடிடுவாங்களே அப்படின்றதுக்காக அவர் வச்சிருந்தது என்னன்னா கர்ச்சிப்பு அண்டு சீப்பு, இந்த கார் சாவி. அவருக்கு இந்த பிபி சுகர் வந்து அதிகமாக இருக்குது, இவரால் ரொம்ப முடியல. 4 நாட்கள் ஒரு வாரத்துக்குள்ளார இவர் மேலே வந்து பார்த்திங்கன்னா குண்டாஸ் போடுவதற்கான காரணம் என்ன? தற்காப்புக்காக ஆயுதத்தை பயன்படுத்தலாம்னு சட்டம் சொல்லுதா இல்லைங்களா? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அண்ணன் அவர்களை கைப்பாகவையாக வைத்துக்கொண்டு இந்த தலைவர்களை கொடுக்குறாங்க. தன் தொண்டர்கள் மீது தான் தவறு இருக்குன்னு சொல்லிட்டு திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கே தெரியும். கண்டிப்பாக தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
TNMedia 24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஏர்போர்ட் மூர்த்தியோட வழக்கறிஞர் திரு சுபாஷ் அவர்கள் நம்மிடையே இருந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் எந்த காரணத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்கார்?
அதாவது டிஜிபி அலுவலகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவர் மா.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் மீது நாட்டு வெடிகுண்டு வீசியிருக்காங்க. அது சம்பந்தமாக டிஜிபி ஆஃபீஸில் அந்த கட்சி நபர்களெல்லாம் வந்து மனு கொடுக்க வந்திருக்காங்க. அப்பொழுது சரி, நட்புறவாக இருக்க கட்சி, நம்ம சில வேண்டப்பட்ட நபர்கள்லாம் அதில் இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்க அழைத்ததன் பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் டிஜிபி அலுவலகம் போயிருக்கார். டிஜிபி அலுவலகம் போன உடனே கார் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து டிஜிபி அலுவலகத்திலேருந்து ஒரு 10 மீட்டர் தொலைவில் வந்து கார் பார்க்கிங் பண்ணும்பொழுது ஒரு 5-6 நபர்கள் வந்து அங்கே உட்காந்து இந்த டீ கடையில் இதோ வரான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருமையில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் யாருறான்னு பார்த்தீங்கன்னா விசிகாவினுடைய பிரமுகர்கள், விசிகாவுடைய தொண்டர்கள். இவர் உடனே சரி இங்கே இருந்தால் தேவையில்லாத வந்து பார்த்தா பிரச்சனைகள் தான் ஆகும்னு சொல்லிட்டு காரை மட்டும் பார்க் பண்ணிவிட்டு மனு கொடுக்குற வர இடத்துக்கு நகர்ந்து வந்துட்டு இருக்காரு. வரும்பொழுது என்ன ஆயிருக்குன்னா அனாவசியமாக பேசி அவரை வந்து பார்த்திங்கன்னா பேட் வேர்ட்ஸில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பேட் வேர்ட்ஸில் பேச ஆரம்பித்த உடனே சரி இது இங்கே நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வரும்பொழுது செருப்பை தூக்கி வீசி அசிங்கமாக ஆபாசமாக பேசியிருக்காங்க. அசிங்கமாக ஆபாசமாக பேசும்பொழுது இவர் தடுத்திருக்காரு. கூட வந்த அந்த கார் டிரைவரும் தடுத்திருக்காரு. சரி, பல முறை இவர் ரொம்ப இது பண்ணுறாரு. அதாவது அந்த மீடியாவிலலாம் நம்ம பார்த்துருப்போம், டிஜிபி ஆஃபீஸு வாசல்லையே வந்து எல்லா மீடியாக்களும் இருக்காங்க. இருக்கும்பொழுது இவர் அந்த செருப்பால் அடிக்கிற நிகழ்வு ஓரளவுக்கு பொறுமையாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பாக்கெட்டில் வந்து பார்த்தா கார் கீ இருந்திருக்கு. அந்த கார் கீயை கொண்டு அட்டாக் பண்ணுறாரு. அட்டாக் பண்ணுறாருன்னா தன்னை தற்காத்துக்கிறதுக்காக இவங்க ஏதாவது இது பண்ணால் ஓடிடுவாங்களே அப்படின்றதுக்காக கையில் சும்மா ஆக்ஷனுக்காக அந்த கார் கீயை எடுத்து இது பண்ணுறாப்புல. எல்லாம் ஓடுறாங்க. ஓடி இது பண்ணும்பொழுது தான் தெரியும். திரும்ப திரும்ப ஒரு 5 பேர் 6 பேர் சேர்ந்து தாக்குற நிகழ்வுகளையும் நம்ம பார்த்துருப்போம். இதுதான் நடந்த சம்பவம். உடனடியாக அப்பயே அந்த டிஜிபி வாசல்லையே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து அவர் பாக்கெட்டெல்லாம் செக் பண்ணுறாங்க, வேறு எதனா வெப்பன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வச்சுருந்தது என்னென்னா கர்ச்சிப்பு அண்டு சீப்பு, இந்த கார் சாவி, தலைவாடுற சீப்பு, கர்ச்சிப்பு, கார் சாவி, இதுதான் வச்சுருக்காங்க. அங்கேயே வேறு எதுவுமே இல்லை. சரி, இந்த சம்பவம்லாம் நடந்து மீடியாக்களெல்லாம் வெளியே வரும்பொழுது இரு பக்கமும் வந்து வழக்கு இது பண்ணுறாங்க. வழக்கு பதிவு செய்யும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா 351 இது பண்ணியிருக்கும்போது அவங்க வீட்டில்
முதல்ல யார் சார் வழக்கு பதிவு செஞ்சது?
வழக்கு இவங்க தான் இது பண்ணுறாங்க. நம்ம எங்கள் தரப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு செய்கிறாங்க.
மூர்த்தி தரப்பில் தான் பண்ணியிருக்காங்க. சரி, தாக்குதல் பண்ணாங்கன்னு வழக்கு பண்ணுறேன்.
வழக்கு பதிவு செய்யும்போது மெரினா D5 police station காவல் நிலையில் வழக்கு பதிவு செய்யும்போது அப்புறம் இரவில் வந்து ஒரு 10:30 மணி இருக்கும். 10:30 மணிக்கு அம்பேத்கர்ன்ட்டு காவல் ஆய்வாளர் வந்து இவர் இந்த மாதிரி உங்கள் மேலே வழக்கு பதிவு செய்கிறாங்க, காவல் நாங்கள் ரிமாண்ட் பண்ணுறோம், அரெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லி வீட்டில். அப்போ அவரும் பேட்டி கொடுத்துட்டு வெளியில் வரார். வெளியில் வந்த உடனே Chennai ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுட்டு போகிறாங்க. அவருக்கு இந்த பிபி சுகர் வந்து அதிகமாக இருக்குது, இவர் வந்து பார்த்தா உடல் ஹெல்த்து சரியில்லை, நீங்கள் ஸ்டான்லிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுட்டு போங்க அப்படின்றாங்க. சரி, ஒரு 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 மணி நேரமாக அங்கே அலகழிச்சு அப்புறம் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம். ஒரு 12:30 மணி இருக்கும். 12:30 1 மணி ஆகிட்ட உடனே இவரால் ரொம்ப முடியல. அதுவும் பார்த்துருப்பீங்க, இந்த மீடியாவிலலாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அவருக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ரொம்ப இது பண்ணிட்டார். அதுக்கப்புறம் தூக்கிட்டு போயிட்டு இது பண்ணும்போது 410க்கு மேலே இருக்குது அந்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா 410க்கு மேலே இருக்குது. ஐசியூவில் வந்து அவரை அட்மிட் பண்ணுறாங்க. ஐசியூவில் அட்மிட் பண்ணி அடுத்த நாள் ஃபுல்லாகவே இருக்காங்க. அடுத்த நாள் ஐசியூவில் அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நம்ம எக்மோர் செகண்ட் கோர்ட்டுக்கு இட்டுட்டு வராங்க. எக்மோர் செகண்ட் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்பொழுது அப்போ நாங்கள்லாம் இந்த மாதிரி அட்வொகேட்ஸு, நாம் தமிழர் அட்வொகேட்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேட்கும்போது இது மாதிரி இந்த மாதிரி அட்மிட்டு இவருக்கு வந்து ரொம்ப முடியல, டாக்டர் ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னும்போது, இல்லை இல்லை இவரை வந்து பார்த்திங்கன்னா ரிமாண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர் தரப்பில் விசிகாவினுடைய அட்வொகேட்ஸு பிபி எல்லாம் இது பண்ணும்போது அதுக்கப்புறம் 1 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு திரும்ப இதுக்கு போயிடுறாரு. திரும்ப 1 டேஸ் கஸ்டடி எடுக்கிறாங்க. கஸ்டடி எடுத்து திரும்ப கஸ்டடி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அங்கே கூப்பிட்டுட்டு போய் D5 police ஸ்டேஷன்லேயே கஸ்டடி கூப்பிட்டுட்டு போயிட்டு நாங்கள் அதுக்குள்ளார வந்து பார்த்தா செஷன் பிஜேவில் வந்து நாங்கள் பெயில் மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். சங்கர் சார் அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் சங்கர், ரூபன் சார் அவங்கெல்லாம் நாம் தமிழர் அட்வொகேட் மூலமாக பெயில் வந்து பிஜேவில் வந்து ஹைகோர்ட் உள்ளார பிஜே கோர்ட்டில் பெயில் மூவ் ஆகின்னு இருக்குது. இந்த மாதிரி
இவர் மேலே என்னென்ன வழக்குகள் பதியப்பட்டது?
296 118, 118B, அதோட வந்து பார்த்திங்கன்னா 351, இதுதான் கொடுங்காயம் விளைவித்தல், ஆபாச வார்த்தைகள் பேசுதல், இந்த மாதிரி இதுதான். அப்புறம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு அது பெயில் சுச்சுவேஷன், சனிக்கிழமை இந்த மாதிரி கஸ்டடி எடுக்கிறாங்க. சனிக்கிழமை இது பண்ணி அடுத்த நாள் வந்து 4 மணி வரை இவருக்கு இது பண்ணணும், கடுங்க இது பண்ணுறாங்க. போயிட்டு வரும்போது நேற்று இரவு வந்து பார்த்திங்கன்னா குண்டாஸ் இது பண்ணியிருக்காங்க. அருண் வந்து
ஓகே, அதுக்கு காரணம் என்ன? குண்டாஸ் அவர் மேலே பதிவு பண்ணுறதுக்கான காரணம் என்ன சொல்கிறாங்க?
பேசிக்காக இது வந்து பார்த்திங்கன்னா இருபுறமும் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேலேயும் அந்த தாக்கிய திலீபன் உட்பட இந்த நபர் மேலெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. இவங்க போயிட்டு பெட் அட்மிட் ஆயிடுறாங்க. இவர் என்னன்றாருன்னா, அதாவது நாடகம் நடத்துவருக்கு எப்படி வேணாலும் சொல்லலாம்ல, அந்த மாதிரி இவர் மேலே வேணுமே இவர் பழைய வீடியோக்கள், அதாவது எதுவாக இருந்தாலும் இந்த சமூகத்தின் மீது கொண்ட அக்கறையினால ஓப்பனாக பேசக்கூடிய நபர். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவரோ இல்லை திமுக வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டியலின சமூகத்திற்கு செய்யும் துரோகங்கள், மற்றபடி மறைக்கப்படுகின்ற நிகழ்வுகளை எல்லாத்தையும் வந்து பார்த்தா மீடியா வெளிச்சத்திற்கு கொண்டு வர ஒரு நபர். திட்டமிட்டே நடந்த ஒரு சம்பவம் தான் இது. இவர் நாளைக்கு இன்றைக்கு மண்டே இவருக்கு பெயில் ஆகும்னு தெரிஞ்சு முன்கூட்டியே ஒரு 90 நாளில் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் ஷீட் போடுவாங்க. அதே போல் வந்து குண்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுவாங்க. குண்டாஸ் கூட ஒரு 90 நாளுக்குள்ளார போடணுன்ற ஒரு இதெல்லாம் இருக்குது. அவசர அவசரமாக அந்த ஒரு வாரத்துக்குள்ளார அந்த 4 நாட்கள் ஒரு வாரத்துக்குள்ளார இவர் மேலே வந்து பார்த்திங்கன்னா குண்டாஸ் போடுவதற்கான காரணம் என்ன? தமிழக அரசு செய்யும் வந்து இந்த பட்டியலின சமூகத்துக்கு வந்து தமிழக அரசு செய்யும் துரோகத்தையும் அதற்கு உடனுதுணையாக இருக்கும் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் மீதும் இவர் வந்து வெட்ட வெளிச்சமாக இந்த மக்களுக்கு இப்படியெல்லாம் இவர்கள் துரோகம் செய்கிறார்கள், இப்படியெல்லாம் இவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், அங்கெல்லாம் வந்து நிறைய இந்த பட்டியல் சமூகம்லாம் வந்து பாதிக்கப்படுகிறாங்க, அங்கெல்லாம் இவர் வந்து பார்த்திங்கன்னா தலைவர்ன்ற பேரில் மௌனம் காத்து வருகிறாரு, தலைவர்ன்ற பேரில் வந்து பார்த்திங்கன்னா இவர் கேட்க மாட்டுறாரு, இதையெல்லாம் வெளியே கொண்டு வந்து சொல்லும்பொழுது இவர் ஏன் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்காரு, எல்லாத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வராரு, இவரை முடக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணப்பட்ட சூழ்ச்சி அப்படின்னு தான் சொல்ல முடியும் இந்த குண்டாஸ்.
சரி, ஓகே. எல்லாரும் அங்கே இருந்தவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவங்கள தாக்குதல் பண்ணலை, தன்னை தற்காத்துக்கிறதுக்காக தான் வந்து ட்ரை பண்ணாருன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் காவல்துறை சார்பில் அவர் மேலே வந்து என்ன குற்றச்சாட்டு இருக்குது?
அதுதான் ஆபாச வார்த்தையில் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு 296 இந்த 118 வந்து பி போட்டிருக்காங்க. இவர் வந்து கத்தி வச்சிருந்ததாகவும் அதையும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்தி வச்சிருந்து இவர் வந்து கொடுங்காயம் விளைவித்தாலும் 351 போட்டிருக்காங்க. கோர்ட்டில் கேட்கும்பொழுது கூட இவர் ஒரு நாள் கஸ்டடி எதுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்பொழுது கூட இல்லை இல்லை இவர் கத்தியை எங்கு மறைத்து வைத்திருந்தார் இவர் அந்த அப்படின்னு அப்பயே வந்து பார்த்திங்கன்னா அதே கூட அந்த கத்தியே நீங்கள் எடுத்துக்கொள்ள போனால் கூட நாங்கள் அப்பயே அவர் தூக்கி போட்டுட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு சின்ன கத்தியை வந்து சிட்டியில் எங்கே போட்டார் எது போட்டார்ன்றது வந்து தேட முடியாது. அதுக்கும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜிக்கிட்ட நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். எங்கள் அட்வொகேட் எங்கள் வழக்கறிஞர் தரப்பில் வந்து நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம் சொல்லுவோம்.
இவர் மீது வந்து பார்த்தா எப்படியாவது திட்டமிட்டு இவரை முடக்கி சிறைக்கு கொண்டுட்டு போயிட்டு இவரை தள்ளி இவரை வந்து பார்த்தீங்கன்னா இவரை கருத்து குரல் வலையை நெரிக்கணும். இதுதான் அவங்களுடைய முதன்மையான நோக்கம்.
சரி, எதிர்த்தரப்பில் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து அந்த பேனா கத்தியில் வந்து எல்லாரையும் தாக்குதல் பண்ணாங்க, கொஞ்சம் விட்டுருந்தா வந்து கழுத்துலேயோ கையிலையோ காயம் பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப இவர் எதுக்கு பேனா கத்தி கையில் வச்சுருந்தார்?
சரி, இவர் சும்மா வந்து அமைதியாக உட்காந்து இருந்தவங்களை போயிட்டு பேனா கத்தியால் தாக்கலைல்ல. பேனா இவர் தாக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்தாலோ இவர் ஒரு 5 பேரோட போயிருக்கலாம்ல, திட்டமிட்டு போயிருக்கலாம்ல. சரிங்க சார், நான் இருக்கேன், என்னை ஒரு 5 பேர் வந்து தாக்க வரும்போது என்னை நான் தற்காத்துக்கணுமா இல்லையா? தற்காப்புக்காக ஆயுதத்தை பயன்படுத்தலாம்னு சட்டம் சொல்லுதா இல்லைங்களா? 40, 41 சொல்லுதுங்களா இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெட்ட வெளிச்சமாக இன்றைக்கு வந்து பார்த்தா அவ்வளோ மீடியாக்கள் நின்றுது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிபி ஆஃபீஸினுடைய வாயிலில் நடக்குது, வாசலில் நடக்கிற ஒரு நிகழ்வு. வெட்ட வெளிச்சமாக ஒரு 5 பேரை வந்து பார்த்து 5 பேர் போன்ற ஒரு கும்பல் வந்து ஒரு நபரை தாக்குது. காவல்துறையெல்லாம் அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. என் உயிரை தற்காத்துக்கிறதுக்கு நான் எதை வேணாலும் பயன்படுத்தி தான் நாங்கள் சார் ஆகணும். சரி ஓகே, நான் உங்க அடிக்கிறோம் அடிக்கட்டும், செருப்பால் அடிக்கட்டும், வந்து என்ன கத்தியால் வெட்டுட்டோம், இல்லை தடியை கொண்டு ஆயுதத்தை கொண்டு பெரிய தடியை கொண்டு நிறுத்துறான், அதையும் நம்ம மீடியாவில் பார்க்குறோம். அப்போ அடிக்கட்டும், நம்ம உயிர் போட்டோம்னு நான் மண்ணு விட்டுடலாமா? இல்லை அவர் மண்ணு அவ்வளோ அமைதியாக இருக்கணுமா? அமைதியாக தான் இருக்கணுமா? தாக்கணும், திரும்ப தாக்கணும்னு அவசியம் கிடையாதா? அவர் உயிர் அவர் பார்த்துக்கிறதுக்கு தேவையில்லையா? என்ன நியாயம் இது? அரசு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துருச்சு. யாரெல்லாம் இந்த சமூகம், இந்த பட்டியல் சமூகம்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இந்த திமுக செய்யும் அட்டுழியங்களையும் அநியாயங்களையும் யாரெல்லாம் வெளி கொண்டுட்டு வராங்களோ அவங்களெல்லாம் முடக்கணுன்ற ஒரு இதுக்கு வந்துருச்சு. ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி பாரதம் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ஆனால் ஜெகன்மூர்த்தி மீது கூட தான் ஒரு சாதா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ லவ் காதல் விவகாரம்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஒரு சம்மனை கொடுத்தா அவரே வீட்டுக்கு காவல்துறைக்கு வந்துட போகிறாரு. ஒருத்தவங்க மேலே குற்றம் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்கன்னா காவல் நிலையத்தில் அழைப்பானை கொடுத்தா நேரில் வீட்டுக்கு போனால் சம்மனு. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட போலீஸ் இட்டுன்னு போயிட்டு அவருடைய அச்சுறுத்த காரணம் என்ன? ஆம்ஸ்ட்ராங் இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங்கினுடைய வழக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங்கனுடைய வழக்கு கேள்விக்குறியாக போயிடுச்சு. இன்றைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விடிவு காலம் பிறக்கல. செகண்ட் அக்யூஸ்டாக இருக்கிற சம்பவ செந்தில இது வரைக்கும் கண்டுபிடிச்சி இது பண்ணல. சார்ஜ் ஷீட் போட்டும் அதுவும் ட்ரையலுக்கும் வந்துருச்சு, குண்டாசும் உடஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூவை ஜெகன்மூர்த்தி பட்டியலினர் சமூக தலைவராக இருக்க பூவை ஜெகன்மூர்த்தியை மிரட்டாச்சு. அடுத்து இந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்ன, இப்போ இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த பட்டியல் சமூக தலைவர்கள் இந்த பட்டியலின மக்களுக்காக போராடுகிறார்களோ அவர்களையெல்லாம் நெருக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு பெரும் தலைவராக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அண்ணன் அவர்களை கைப்பாகவையாக வைத்துக்கொண்டு இந்த தலைவர்களெல்லாம் ஒடுக்குறாங்க.
ஓகே, இப்போ உனக்கு எதிர் தரப்பில் வந்து இவரை தாக்குனாங்க, அவர் நீங்கள் அவர் மேலே வந்து வழக்கும் தொடர்ந்துருக்கீங்க, அதுக்கு எதுவும் காவல்துறையில் எதுவும் நடவடிக்கை எடுக்கலையா?
இல்லையே, எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே.
எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே. இரு தரப்பு மீதும் தான் வழக்கு தொடரப்பட்டது, எஃப்ஐஆர் போட்டாங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லையே. எந்த நடவடிக்கையும் எடுக்கதா தெரியவே இல்லையே. அதாவது ஒரு நபர் வந்து 5 பேரை தாக்கினார் அப்படின்னு சொல்லி 5 நபர் மீது அவங்களையும் ரிமாண்ட் பண்ணி இருக்கணும் இல்லைங்களா? இதுதான் ஆளும் கட்சிக்கு, அவர்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறாங்க. ஆளும் கட்சி வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சியில் இருக்கிற விசிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுது, காவல்துறையும் சப்போர்ட் பண்ணுது. இதுதான் விஷயம்.
இப்போ நீங்கள் கைது செய்யப்பட்டதுக்கப்புறம் ஏர்போர்ட் மூர்த்திக்கிட்ட நீங்கள் பேசுனீங்களா? அவர் என்ன சொன்னார்?
அவர் சொல்கிறாரு, நம்ம இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் நம்மளை நாமே பாதுகாத்துக்க வேண்டியதுதான். இது வந்து ஆரம்பத்துலேருந்து அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுட்டு போகும்பொழுது கூட கூட தான் இருந்தேன். ஹாஸ்பிட்டலில் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எனக்கு திடீர்னு கால் வந்துச்சு. அவர் இல்லை, பொதுவாக யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அங்கே நம்ம நிற்க வேண்டிய கடமை இருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகும்பொழுது அவர் நெஞ்சு அடைக்குதுப்பா முடியலப்பான்னு சொல்லும்போது கூட நான் கையை பிடிச்சிட்டு தான் இருந்தேன். நான் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸாக நம்ம ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம், அவர் ட்ரீட்மெண்ட் நடக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா அப்படின்னு சொன்னோம். அவர் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சித்தா தான் இது பண்ணுவார், சித்த மருத்துவம் தான் இது பண்ணுவார். அவருக்கு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் போகும்போது கடுகளவு, அதாவது ஒரு எல்லோ கலரில் ஒரு டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க. அந்த டேப்லெட்ஸை கொடுத்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த அதிகமாக 410 போகிற அளவுக்கு அதிகமாக அந்த அளவுக்கு தான் ஆயிடுச்சு. இன்றைக்கி இவங்கெல்லாம் கூட ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ரஜினிகாந்த் அட்வொகேட்ஸ் இருக்கார், விசிகாவினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர், மற்றபடி சங்கத்தமிழ் என்னென்ன. அதாவது நம்ம என்ன சொல்கிறோன்னா, கருத்தை வந்து கருத்தியலால் தான் வந்து பார்த்தா இது பண்ணணும். அதை விட்டு இந்த வன்முறைன்றது வந்து அவரும் தலைவர் தான், இவரும் தலைவர் தான், எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறாங்க.
இல்லை, எதிர்தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு கட்சி தலைவரை நீங்கள் வந்து அநாகரிகமாக பேசுறது வந்து தப்பு தானே, பொது மேடையில் பேசுறதால தான் நாங்கள் வந்து கட்சி தொண்டர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, அவருக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் இவர் வந்து உரிமையில் பேசுகிறாரோ, அதே போல் வந்து திமுக கூட நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க, அதே போல் ஒரு அது வந்து ஒரு நடமாடும் ஒரு இனமாக தான் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இவரும் சொல்லியிருக்காரு.
அதாவது இவர் ஒன்று சொல்லியிருக்காரு, அறிவாலயத்தில் கட்டி போட்ட 4 கால் நாய் போல இருக்கார் அப்படின்ற.
நான் அதை தான் நீங்கள் அதை இதுவாக சொன்னீங்க.
நான் என்னன்றேன், இதே ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்கள் வந்து என்கிட்ட சொன்ன நிகழ்வு, தோழர் இரவு உணவுக்கு 100 ரூபாய் எடுத்து வரவும். ஆரம்ப காலத்தில் விசிகாவில் பயணித்தவர் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியும் திருமாவளவன் அண்ணன் கூட தான் இருந்தார், சரிங்களா? ஆரம்ப காலத்தில் இவரும் அவரும் எல்லாம் ஒரே கட்சியில் தான் இருந்தாங்க. இது பண்ணாங்க. ஆரம்ப காலத்தில் எந்த மாதிரியெல்லாம் கட்சிக்கு கஷ்டப்பட்டு இந்த கட்சியை வளர்க்கணும், இந்த மக்களுக்காக போராடணும், இந்த மக்களுக்கான உரிமையை மீட்டு தரணும், எங்கெல்லாம் இந்த சமூகம் பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து நம்ம குரல் கொடுக்கும் முதல் நபராக இருக்க வேண்டும், நாம் அதிகாரத்துக்கு வர வேண்டும், இப்படியெல்லாம் ஆரம்ப காலத்தில் இருந்தாங்கல்ல. இந்த கட்சிக்கு வந்து உறுதுணையாக இருக்காங்கல்ல. Tamil Nadu முழுவதும் இந்த கட்சி தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா டிபிஐலேருந்து விடுதலை சிறுத்தைக்கு வந்த பிறகு எவ்வளோ உழைச்சிருப்பாங்க. அந்த நபர்களெல்லாம் உழைச்ச பிறகு இன்றைக்கி போயிட்டு நீங்கள் அதிகார பதவி 4 MLA 2 MPன்னு வந்துட்ட பிறகு இந்த மக்களுக்கு எதிராக வந்து செயல்படும் பொழுது ஒரு நபர் கேள்வி கேட்பாரா இல்லையா? கட்சி வளருவதற்கும் நீங்கள் வளருவதற்கும் உறுதுணையாக இருந்த ஒரு நபர் ஆயிரம் விமர்சனங்கள் சொல்லலாம், ஆயிரம் விமர்சனங்கள் எல்லார் மேலேயும் ஒவ்வொரு தலைவர் மேலேயும் இன்றைக்கி அலிகேஷன் இல்லாமல் இல்லை. அவங்களுடைய பின்புலத்தையும் அவங்களுடைய பேக்ரவுண்டு ஆரம்ப காலகட்ட நிகழ்வுகள் எல்லாம் எடுத்து பார்த்தாக்கா அவங்களுடைய இது எல்லாமே வேறு விதமாகத்தான் இருக்கும். அதை வந்து இப்போ திரும்ப திரும்ப வந்து பார்த்தா ஏர்போர்ட்னா வந்து பார்த்தா ஏர்போர்ட்டில் அவருனா ஏர்போர்ட்டுக்கு ஓனரா, ஏர்போர்ட்டில் பிட் பாக்கெட்டு, இந்த மாதிரி தொண்டர்கள் வந்து பேசும்போது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவருடைய அந்த ஃபேஸ்புக்கில் அவருடைய பேசின பிறகு அவருடைய கமெண்ட் எடுத்து பாருங்கள். அசிங்க அசிங்கமாக கொச்சை கொச்சை கொச்சையாக பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் இவர் பேசுகிறாரு ரைட்டு, இவங்க குடும்பத்தெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க. இது பேசலாமா? இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு தலைவர் வந்து ஒரு தொண்டர்கிட்ட கூப்பிட்டு சொல்லணும், தலைமை எவ்வழியோ தொண்டன் வழியோ.
இது வரைக்கும் ஏன் திருமாவளவன் சைட்லேருந்து ஒரு அறிக்கை கூட வரல?
என்ன அறிக்கை வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, தன்னோட தொண்டர்கள் வந்து தாக்குதல் பண்ணாங்க, பண்ணலை, இது கரெக்டாக தப்பா?
தன் தொண்டர்கள் மீது தான் தவறு இருக்குன்னு சொல்லிட்டு திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கே தெரியும். தன் தொண்டர்கள் மீது தான் தவறு இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியும். 5 பேர் ஒரு நபர், இவ்வளோ மீடியாக்கள் இருக்குது, ஒரு நபரை போய் தாக்குறது தவறு இல்லைன்றது திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கு தெரியாதா? இரண்டாம் கட்ட நபர்கள்லாம் இருக்காங்கல்ல. இன்றைக்கி நம்ம ரஜினிகாந்த் அண்ணாலாம் இருக்கிறாரு. முதல்ல வந்து பிஎஸ்பியில் இருந்தார், பகுஜன் சமாஜ் கட்சியில். அதுக்கப்புறம் மக்களரசு கட்சிக்கு வந்தார். அதுக்கப்புறம் வந்து மக்களரசு கட்சியை விடுதலை சிறுத்தை கட்சியோடு சேர்த்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்தா துணை பொதுச் செயலாளர் ஆகிட்டார். அதுக்கு அவ்வளோ கத்துறாரு, பெட்டி திருடன், திருட்டு பையன் சார், அப்படி சார், இப்படி சார், இது சார், இது சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்துக்கு முன்னாடி வந்து பார்த்தா ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணா விசிகா கட்சியில் இருந்தார். அந்த கட்சி வளர்றதுக்கு உறுதுணையாக இருந்தார், அந்த தலைவர் வளர்றதுக்கு உறுதுணையாக இருந்தார். அப்போ எதுக்காக உறுதுணையாக இருந்தார்னா, அந்த மக்களுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து பாடுபடணும், இந்த மக்கள் வந்து பார்த்தாக்கா நல்ல முறையில் பின்னாடி இருக்கணும், இந்த மாதிரி. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பட்டியலின மக்களெல்லாம் எவ்வளோலாம் பாதிப்புக்கு உள்ளானாங்கன்னு தெரியும். இப்படியெல்லாம் வளர்த்து விட்டு அந்த மக்களுக்கு எதிராக நிற்கிறாரே, ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இந்த மக்களுக்கு நடக்கின்ற துரோகத்துக்கெல்லாம் வந்து இவரும் சப்போர்ட்டு உறுதுணையாக இருக்கிறாரேன்ற கேள்வி கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை. நீங்கள் நாகரிகமாக பேசினா அவர் நாகரிகமாக பேச போகிறாரு. நீங்கள் பேசுகிற கொச்சையான வார்த்தைகளை விட அவர் ஒன்றும் கொச்சையாக பேசில்லை. நீங்கள் பேசுகிற சமூக வலைதளங்களில் ஒரு நாளைக்கு 10 பேர் மேலே வழக்கு தொடரலாம் விசிகா தொண்டர்கள் மேலே. ஏன்னா அவ்வளோ வார்த்தைகள், தகாத வார்த்தைகள், கொஞ்சம் நஞ்சம்லாம் சமூக ஊடகங்களாச்சு, இது சமூக வலைதளமாச்சு, இப்படி பேசுகிறோமே, இவ்வளோ இத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துருக்காங்களா அப்படின்றதெல்லாம் கிடையவே இருக்குது. தகாத கொஞ்சம் இஷ்டத்துக்கும் ஒரு நபருங்க சார், ஒரு நபர் இந்த லட்சக்கணக்கான தொண்டர் விசிகா தொண்டர்களுக்கு ஒரு நபர் பதில் கொடுத்துருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களை திரும்ப கேட்டால் கூட யாரையும் வந்து கேட்குறதெல்லாம் கிடையாது. முகநூல்லையே நாங்களே பார்ப்போம் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க. இன்னைக்கு இவர் கமாண்டுக்கு வந்து பார்த்துட்டு இருந்தால் இவர் வந்து திரும்ப யாரையும் கேட்குறதெல்லாம் கிடையாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தலைமை ஏற்று அன்னைக்கு வந்து பல திருமாவளவனோடு நான் பயணித்தேன், எனக்கு திருமாவளவனை தான் நான் கேள்வி கேட்கறதுக்கு தவிர இன்னைக்கு வந்து இடையில வந்தவங்க குறுக்கு சால் ஓட்டி வந்தவங்களெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் கிடையாதுன்னா திருமாவளவனை தான் கேட்குறாரு.
திருமாவளவன் அண்ணன் தான். அதை வந்து கருத்தியலாக சொல்லணும். இந்த மாதிரி வந்து நான் இது பண்ணணும், இப்படி போகணும், இது சரியாக தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டோம். அவர் மான்னு எப்படின்னா புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு ஏதோ தொட்டிலையும் ஆட்டி விடுவாங்கன்ற போல இருக்கிற வழக்கறிஞர்களெல்லாம் தூண்டி விட்டுட்டு தொண்டர்களெல்லாம் தூண்டி விட்டுட்டு அவர் அமைதியாக ஜென்யூனாக போகிறேன்ற போல போயிட்டு இருக்காரு.
இப்போ அவர் மேலே வந்து குண்டர் சட்டம் பாஞ்சிருச்சு. இப்போ உங்கள் தரப்பு வாதம் என்னவா இருக்குது?
இந்த தரப்பு வாதம் நான் 3 மாதம் இது ஒன்றும் பெரிய அவர் மேலே பெரிய ஒன்றும் கடத்தல் வழக்கோ இல்லை கொலை வழக்கோ கற்பழிப்போ இதெல்லாம் கிடையவே கிடையாது. 3 மாதம் 90 நாள் போர்டில் உடச்சி எடுத்துடலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம்.
ஓகே, அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் என்ன சொல்கிறாங்க? அவங்களோட
அவங்க என்ன வேதனையில் தான் இருக்காங்க. அண்ணி வந்து அவங்க ஒய்ஃபோ இல்லை கூட இருக்கிற நபர்கள் தொண்டர்கள், அவருக்கு அவங்க கட்சியிலேருந்து தொண்டர்கள் இருக்காங்க, ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் அவங்கவுங்க தொண்டர் இருக்காங்க. அன்னைக்கும் மருத்துவமனைகள் எல்லாம் கூட வந்து பார்த்தாங்க, இங்கே ஹாஸ்பிட்டலில் இங்கே கோர்ட்டுக்கெல்லாம் கூட வந்து பார்த்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, அதாவது எதிர்த்து கேள்வி கேட்டால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த நிலைமை தானா, தலைவர்களுக்கே இந்த நிலைமை ஏற்படும் பொழுது நமக்கெல்லாம் இதே நிலைமை தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே பரவாயில்ல, இல்லை அந்த காலகட்ட சூழ்நிலைகள்லே பரவாயில்ல, மேல் சாதி ஆதிக்கங்கள் அப்படியெல்லாம் இருக்கும்பொழுது கூட இந்த மாதிரியான நிலைமைகளெல்லாம் கூட நம்ம சமாளிச்சிட்டோம். ஏன்னா எதிரி யார் என்று நமக்கு தெரிந்தது. இன்றைக்கு எதிரியை கூட வந்து பார்த்திங்கன்னா நேருக்கு நேராக நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி துரோக செயல்களால் மறைமுகமாக நம்ம இந்த சமூகத்தெல்லாம் பட்டியல் சமூகத்தெல்லாம் வாழ வைக்கிறேன், வளர வைக்கிறேன், குரல் கொடுக்குறேன், நான் தான் தலைவர்ன்ற பேரில் இன்றைக்கு மறைமுகமாக இந்த மக்களை வந்து பார்த்தாக்கா பலியாடுகளாக ஆக்கி கொண்டிருக்கிறார்களே. அதற்கு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற தலைவர்கள், ஜெகன்மூர்த்தி போன்ற தலைவர்கள், ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்கள்லாம் உதாரணமாக இருக்கிறாங்க. இனிமேல் வர சந்ததிகளும் சரி, இனிமேல் வர காலங்கள்லையும் சரி, இந்த மாதிரி தலைவர்களெல்லாம் நம்ம பாதுகாத்துக்கணும். ஏன்னா பல தலைவர்களை வந்து பார்த்தா சூழ்ச்சியால் இழந்துட்டோம், இனிமேல் வர தலைவர்களை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேதனையில் இது பண்ணுறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுடைய மனைவி என்ன சொல்கிறாங்க அவங்க அப்படின்னா, இந்த சமூகத்துக்காக என் கணவர் வந்து குரல் கொடுத்துட்ருக்காரு, இந்த சமூகம் இப்படி, இந்த கவர்மெண்ட் இப்படி பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இப்பயே கூட அவருக்கு சிறையிலையோ இல்லை வேறு எங்கேயோ சிறையில் இந்த உணவுலையோ ஏதாவது இது பண்ணலாம், பிரச்சனை இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது,
அவரோட உயிருக்கே ஆபத்து இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆபத்து இருக்குது அப்படின்ற போல கூட சொல்லிட்டு வராங்க. அதை அரசு தான் பார்க்கணும்.
சரி, இப்போ அவர் வந்து வெளியே வர முடியாத அளவுக்கு அவர் வந்து கைது செய்யணும்னு என்ன காரணம்?
வெளியில் வர முடியாத அதான் வந்தாலும் திரும்ப வந்து இந்த விமர்சனத்தையும், அதாவது அரசு செய்யும் தவறுகளையும் பட்டியலின சமூக தலைவர் என்ற பெயரில் இந்த திருமாவளவன் அண்ணன் அவர்கள் செய்கின்ற இது வந்து இவர் மக்களிடையே வெளிப்படையாக எடுத்து செல்கிறார். அதாவது ஒன்றும் இல்லை, ஆதி திராவிட மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கியிருக்காங்க. அந்த நிதியை வந்து பார்த்தா மத்திய அரசுக்கிட்ட மாநில அரசு திரும்ப கொடுக்குது. மற்ற துறைகளெல்லாம் வந்து பார்த்தா நிதி சரியான முறையில் செலவிடப்படுது, இது பண்ணுது. ஆதி திராவிடருக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை மட்டும் திரும்ப இது பண்ணுறாங்க. அது பாமர மக்களுக்கு தெரியணுமா? தெரியுமா? இவரை போன்ற தலைவர்கள் வந்து எடுத்து சொன்னால் தான் இது பண்ண முடியும். வேங்கை வயெல்லாம் மலம் கலந்தா இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நேரடியாக போய் ஆய்வு பண்ணி இந்த மாதிரி மீடியாக்களில் வெட்ட வெளிச்சமாக இந்த சமூகம், நம்ம சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கு, பட்டியல் சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கு எடுத்து பேசுகிறாப்புல. இது வந்து மற்ற தலைவர்கள் வந்து பேசலைன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற தலைவர்கள் பேசலைன்னா இது அப்படியே தானே மூடி மறைக்கப்படும். ஏதோ ஒரு செய்தியாக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் செய்தியாக பேசிட்டு போகிற நிகழ்வாக தானே கடந்து போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி தலைவர்கள் எடுத்து எடுத்து போடுறதுனால தானே, எடுத்து எடுத்து விஷயத்தை சொல்கிறது தானே. இது இப்போ இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டான், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். இன்றைக்கி பட்டியலின சமூக தலைவர்கள் இன்றைக்கி எவ்வளோ பேர் இருக்கும்போது இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் பேசும்போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறான், ஓ பட்டியலின மக்கள் எல்லாம் இவ்வளோலாம் பாதிக்கப்படுகிறாங்களா. நாங்குநேரில் ஒரு பையனை கையை ஒடிக்கிறான், எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 378 மார்க் எடுக்கிறான், கையை ஒடிக்கிறான், இது பண்ணுறான், கிரிக்கெட் விளையாட போனால் இது பண்ணுறான், புல்லட்டில் போனதுக்கு அடிக்கிறான், ஜல்லிக்கட்டில் கலந்துங்கன்னா அடிக்கிறான். இதையெல்லாம் இந்த மாதிரி சமூக தலைவர்கள் எடுத்து பேசுகிறாங்க இல்லைங்களா? அப்போ திமுக ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு அவலங்களெல்லாம் நடக்குதான்றது வந்து பார்த்தா பட்டியலின மக்களுக்கும் மற்ற மக்களுக்கும் தெரியுது இல்லைங்களா? இதெல்லாம் வெளிக்கொண்டுட்டு வர்றது யாரான்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற தலைவர்கள் தானே. இதெல்லாம் போராட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து பார்த்தா ஆதரவாக நிற்கிறது ஜெகன்மூர்த்தி போன்ற தலைவர்களோ, ஆசை தம்பி போன்ற தலைவர்களோ, இந்த ஆம்ஸ்ட்ராங்கெல்லாம் இந்த வட Chennai யிலேருந்து மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்கன்றதுனால தானே இதாக இருக்குது. அதனால வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்காக தான் இவர் வெளியில் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் வருது, மக்களுக்கெல்லாம் இந்த விடயங்களெல்லாம் எடுத்து கொண்டு செல்ல முடியுது. இவர் உள்ளார இருக்கட்டும், இவருடைய குரல் வலை நசுக்கப்பட்டும், ஒரு இதாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக அவருக்கு மேலே குண்டா சேவியிருக்காங்க.
அப்போது திருமாவளவன் போன்றவர்கள் தன்னுடைய இன மக்களுக்காக எதுவும் போராடலையா, இல்லை செய்யலையா?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா போராடவில்லை அப்படின்றதுக்காகலாம் சொல்ல, ஆரம்ப காலத்தில் உண்மையாகவே திருமா போன்ற போராளிகள் எல்லாம் வரவேற்கக்கூடியவர்கள். அதே போராளியாகத்தான் இன்றைக்கு திருமா இருக்கிறாரா என்பதுதான் கேள்விக்குறி. அதே அப்பொழுது வந்து இந்த மக்களுக்காக உண்மையாக திருமா அவர்களிடம் கூட இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்களை உண்மையாக நேசித்தாங்க. இன்றைக்கு இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் நாளைக்கு அண்ணா மூலயமா எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமோ, பொண்டாட்டிக்கு கவுன்சிலர் சீட்டு வாங்கிடலாம், வேற ஏதாவது இவரை வச்சு அதிகாரத்துக்கு வேற ஏதாவது நம்ம இது பண்ணிக்கலாம், இன்றைக்கி வந்து கட்ட பஞ்சாயத்து செய்யலாம், இந்த மாதிரி ஒரு தோரணையில் போடுறதுனால தான் உண்மையாக சொல்ல போனால் திருமாவளவன் அண்ணனே அறிமுகப்படுத்தியவர் பல்லாவரம் பொதுக்கூட்டத்தில் பூவை மூர்த்தியார்ன்றவர் தான். புரட்சி பாரதம் கட்சியினுடைய நிறுவனராக இருந்தால் பூவை மூர்த்தியார் தான் அறிமுகப்படுத்துறாரு. பூவை மூர்த்தியார் சொன்ன வார்த்தைகள் என்னென்னா, தலைவர்கள் வளர வேண்டும், பல தலைவர்கள் இந்த சமூகத்தில் பட்டியல் சமூகத்தில் தலைவர்கள் உருவாக வேண்டும் அப்படின்றார். இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு அப்புறம் நம்ம தவிர வேற எந்த தலைவரும் இருக்கக்கூடாது இந்த பட்டியல் சமூக தலைவருக்காக. அப்பதான் அந்த மக்களை வந்து பார்த்தாக்கா இந்த மக்கள் நம்மளை நம்பி மட்டுமே இருப்பாங்க, நான் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்மகிட்டே வருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் உண்மையாக போராளிகள் அப்பெல்லாம் வந்து பார்த்தா மீடியாக்கள் எல்லாம் அதிகமாக கிடையவே கிடையாது.
எந்த நிகழ்வும் தெரியாது. ஒவ்வொன்றும் இந்த மக்களுக்காக உண்மையாக ஒரு வீடு எரியுது நைட்டு அப்படின்னா ஒரு 10 பேர் போயிட்டு தன்னுடைய சொந்த கை காசை போட்டு இது பண்ணிட்டு ஒரு இதை போட்டு சைக்கிளெல்லாம் போயிட்டு இந்த மக்களுக்காக போராடி இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து மீட்ட தலைவர்கள்லாம் இவர் பக்கம் இருந்தாங்க. இன்றைக்கி யாரும் இவர் பக்கத்தில் உண்மையான தலைவர்கள் இல்லையே, யாரும் இல்லையே. இவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன நினைக்கிறாருன்னா, அதிகாரத்தில் பங்கு இதெல்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து எம்எல்ஏ சீட்டு அதிகமாக வாங்கணும், எம்பி சீட்டு அதிகமாக வாங்கணும், அதுக்கு என்ன பண்ணணும், ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணணும், ஆளுங்கட்சி உறுதுணையாக இருக்கணும், அவங்க சொல்கிறதெல்லாம் இது பண்ணால் தானே அதிக சீட்டு வாங்க முடியும். அப்படி வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இந்த சூழ்நிலை, இந்த நிகழ்வு இங்கு தவறாக நடக்கிறது என்பதை திருமா அண்ணனுக்கு வந்து எடுத்து சொல்கிறதுக்கு கிடையாது. அவராக தெரிஞ்சுக்கினா தான் உண்டு. நீங்கள் மட்டும்தான் தலைவராக இருக்கணும், உங்களை பற்றி இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னும் போது அவருக்குள்ளாரையே என்ன நான் ஆகுதுன்னா, ஓ நம்மளை இப்படியெல்லாம் பேசுகிறாங்க போல், அப்படி பேசுகிறாங்க, நம்ம வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறாங்க, இதெல்லாம் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வெல்லாம் நடக்குது. வேறு ஒன்றும் கிடையாது.
தாக்கப்பட்டதற்கு வந்து எதிர் தரப்புலாம் வந்து நீங்கள் வழக்கு பதிவு செஞ்சுருக்கீங்க. அவங்க தரப்பில் என்ன சொன்னாங்க? நீங்கள் அதுக்கு அவங்கள விசாரிச்சிங்களா?
இல்லை, நாங்கள் இவரை வந்து பார்த்திங்கன்னா ரிமாண்ட் ஆன உடனே இவரை பெயில் எடுக்கிறதுல தான் எங்களுடைய கான்செப்டே தவிர அவங்க என்ன பண்ணுறாங்க அதுன்றதெல்லாம் கிடையாது. அவங்க பக்கமும் வழக்கு தொடுத்தாங்க, எங்கள் பக்கமும் எஃப்ஐஆர் 2 பேருக்குமே போட்டிருந்தாங்க. நாங்கள் இவரை வெளியில் எடுக்கணும் அப்படின்ற இதில் தான் இருந்தோம். இவருக்கு வேறு எப்படி சொல்கிறது, மருத்துவமனையில் அதிகமான பாதிப்பு ஐசியூன்றதுனால கொஞ்சம் பயம் அதிகமாகிடுச்சு. எங்கே மிஸ் ஏதாவது தவறாக நடந்துட போது வேறு ஏதாவதுன்றதுக்காக இவரை பாதுகாக்கிறதையும் இவரை வெளியில் எடுக்கிறதையும் நீதிமன்றத்துக்கும் இதுக்கும் நடக்கிறதுக்கே எங்களுக்கு கரெக்டாக இருந்தது டைம்.
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை?
அடுத்த கட்ட நடவடிக்கை குண்டாஸ் போட்டிருக்காங்க, குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்காங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் போர்டு இதாகும், அதை உடச்சி எடுக்கிறது வெளியில் கூட்டுட்டு வர வழியை அடுத்து இது பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, வெளியே வந்ததுக்கப்புறம் என்னன்ற?
வெளியில் வர்றதுக்கும் அவர் வந்து பட்டியல் சமூக மக்களினுடைய பணி, அவர் இறுதி கட்ட வரைக்கும் பட்டியல் இதை தான் சொல்கிறாரு, என்னுடைய பணி தொடரும், நான் எக்காரணத்தை கொண்டும் நான் வந்து என் மேலே குண்டாஸ் போட்டுட்டாங்கன்றதுக்காகவோ இல்லை என்னை சிறையில் இது பண்ணுறாங்க, என்னை ஒடுக்குறாங்க நடுக்கிறாங்கன்றதுக்காகவெல்லாம் நான் ஒன்றும் பயந்துடலாம் மாட்டேன். இன்னமும் அவருடைய என்னென்னா, நான் ரொம்ப வருத்தப்படுறது இப்போ கூட என்னென்னா, யார் உண்மையான தலைவர்கள் என்று இந்த மக்கள் புரிஞ்சிக்க மாட்றாங்களே. இந்த தொண்டர்களையே கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் இப்போ நான் இது பண்ணால் அவங்க ஒய்ஃபெல்லாம் ஏதோ ஜாப்பில் இருக்காங்க, இது பண்ணுறாங்க, இந்த 5 பேர் சிறைக்கு போனால் அவன் குடும்பம் என்ன ஆகும், அதை யோசிக்க மாட்றானுப்பா இவனுவை. அதை கூட உட்காந்துட்டு அன்றைக்கி அதை தான் சொல்கிறார் நீதிமன்றத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த 5 பேர் ஜெயிலுக்கு போனால் அவங்களுக்கு கூட குடும்பம் என்ன ஆகும், அவங்க பசங்களுடைய ஃப்யூச்சர் என்ன ஆகும், இல்லை இவங்களுக்கே வந்து பெயிலுக்கு வந்து ரொம்ப எவ்வளோலாம் சிரமம். இன்றைக்கி யாரோ ஒருவருடைய சுயநலத்துக்காக இன்றைக்கி யாரோ சொல்லி கொடுக்குறான்றதுக்காக இந்த மாதிரி தலைவர் இந்த மாதிரி நம்ம மக்களே நமக்கு எதிராக நிற்கும் போது தான், வன்முறையில் ஈடும்போது தான், டிஜிபி ஆஃபீஸு அங்கே வேறு ஏதாவது பிரச்சனையாகுன்றது கூட அறியாத இந்த மாதிரி இருக்காங்கன்னும் போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு கவலை தான் பட்டார். இவங்களை பற்றி கவலைப்படுறாரே தவிர அவர் ஒன்றும் இவங்க மேலே வந்து பார்த்தா திரும்ப தாக்குதல் நடத்தணும் அப்படி அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓகே சார், ரொம்ப விரிவாக சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
Thank you.
Thank you.